குழந்தைகளே, பெரியோர்களே, நண்பர்களே, வணக்கம். இக்கதையின் தலைப்பு மந்திரக்கண்ணாடி – நீ உண்மையில் யார்? கிருஷ்ணா ஒரு சாதாரண இளைஞன். இவரிடம் திறமைகள் இருந்தும் தன்னை பற்றி சிறப்பாக நினைக்கத் தயங்குபவன். நான் எதிலும் சிறப்பாக இல்லை என்ற எண்ணம் அவனை ஆட்டிப் படைத்துக் கொண்டே இருக்கும். வேலைக்குப் போனாலும் எந்த ஒரு விஷயத்திலும் தன்னம்பிக்கை குறைவாகவே இருக்கும். ஒரு நாள் கிருஷ்ணா நகரத்தில் உள்ள ஒரு பழைய ஏலக்கடையில் உலாவிக் கொண்டிருந்தான். அவன் பார்வை ஒரு பழமையான கண்ணாடியை பார்த்து நின்றுவிட்டது. கடை உரிமையாளர் கூறினார், இது ஒரு மந்திரக் கண்ணாடி, இது உனக்கே உன்னை காட்டும். கிருஷ்ணாவுக்கு ஆச்சரியமாயிருந்தது. ஒரு கண்ணாடி ஏன் மந்திரம் செய்ய வேண்டும் என்று யோசித்தவனுக்கு இதை வாங்கி பார்க்கும் ஆர்வம் எழுந்தது. அவன் மந்திரக் கண்ணாடியை வாங்கினான். ஆனால் அவன் எதிர்பாராத விஷயங்கள் நடக்கவிருக்கின்றன. வீட்டுக்கு வந்தவுடன் அவன் அந்த கண்ணாடியை பார்த்தான். அவனது எதிர்பார்ப்பு அவன் தான் ஒவ்வொரு நாளும் பார்த்து வந்த முகத்தையே காணலாம். ஆனால் அவன் முகத்துடன் ஒரே நேரத்தில் பல தோற்றங்களை கண்ணாடியில் கண்டான். முதல் தோற்றம் அவன் எப்போதும் காண்பது போலவே இருந்தது. முதல் தோற்றம் அவன் எப்போதும் காண்பது போலவே இருந்தது. மூன்றாவது தோற்றம் மிகவும் துவண்ட முகம், மனச்சோர்வு நிறைந்த கண்கள். ஆனால் ஐந்தாவது தோற்றம் ஒரு தன்னம்பிக்கையுடன் நிற்கும் வெற்றியாளராக இருக்கும் கிருஷ்ணா. அவன் அதிர்ச்சியடைந்தான். எது உண்மை? நான் யார்? அந்த கண்ணாடி அவனது மனதை பிரதிபலிக்கிறது. அவன் தன்னை எப்படி நினைக்கிறானோ அவனுடைய வாழ்க்கை அதைப் போலவே மாறுகிறது. அந்த இரவு கிருஷ்ணா நிறைய யோசித்தான். நான் எதுவும் சாதிக்க முடியாது என்று நினைத்த போதுதான் என் முகம் சோர்ந்து காட்சியளிக்கிறது. ஆனால் நான் வெற்றியாளராக தன்னை பார்க்கும்போது நம்பிக்கையோடு இருக்கிறேன். அவன் ஒரு முடிவுக்கு வந்தான். நான் எப்படி என்னை நினைக்கிறேனோ அதை பொறுத்தே என் வாழ்க்கை அமையும். அடுத்த நாளிலிருந்து அவன் ஒரு மாற்றத்தை தொடங்கினான். அவன் தன்னை மேம்படுத்த திட்டமிட்டான். குறையற்ற முகத்தை கண்ணாடியில் காண்பதற்கு முயற்சி செய்ய திட்டமிட்டான். அவன் தன்னம்பிக்கையுடன் செயல்படத் தொடங்கினான். மெதுவாக அவன் வாழ்க்கை மாறத் தொடங்கியது. வேலைக்குச் சென்றவுடன் அவனுடைய செயல்பாடுகள் மேம்பட்டன. அவன் முதலாளி அவனை பாராட்டினார். அவன் முன்பு விட்டுவிட்ட ஓவியக் கனவுகளை மீண்டும் முயற்சி செய்யத் தொடங்கினான். ஒரு மாதத்திற்குப் பிறகு அவன் மந்திரக் கண்ணாடியை மீண்டும் பார்த்தான்.
இந்த முறை அவன் முகம் முழுவதும் தன்னம்பிக்கையுடன், வெற்றி உணர்வுடன் காட்சியளித்தது. அவன் உண்மையில் யார் என்பதற்கு பதில் கிடைத்தது. அவன் எப்படி தன்னையே பார்க்கிறானோ அவனுடைய வாழ்க்கை அதைப் பொறுத்தே மாறும். நாம் நம்மை எப்படி பார்க்கிறோம் என்பதில்தான் நம் வெற்றி இருக்கிறது. நாம் நம்மை சிறந்த மனிதராக கருதினால் வாழ்க்கையும் சிறப்பாக மாறும். தன்னம்பிக்கை இன்றியமையாதது, அது உங்கள் எதிர்காலத்தை உருவாக்கும். இந்த கதையை பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். எனது அன்புக்குரிய குழந்தைகளே, பெரியோர்களே, நண்பர்களே, உங்களுக்கு இன்னும் நல்ல கதைகளை கூறி உங்கள் மனம் மகிழ செய்ய சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐக்கனை தட்டிவிட மறக்காதீர்கள். நன்றி, வணக்கம்.